வணக்கம், seetha's pages. இஞ்சி முறப்பா எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் இஞ்சி முறப்பா. இது நான் வந்து இவ்வளோ பெரிய சைஸில் போட்டிருக்கேன். நீங்கள் இதை விட சின்னதாக கூட போடலாம். இது வந்து ஒரு மிட்டாய் மாதிரி இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கும் நீங்கள் ஈஸியாக கொடுக்கலாம் இது. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி. இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்ப்போம். இஞ்சி மரப்பா செய்கிறதுக்கு நமக்கு எலசாக ஒரு 100 கிராம் இஞ்சி தோலை சீவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 200 கிராம் சர்க்கரை, இது கொஞ்சம் நெய் தட்டில் தடவுறதுக்கு, இவ்வளோ தான் தேவை. இந்த இஞ்சியை சேர்த்துடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். நான் கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி போட்டு இதை அரைச்சிருக்கேன். இதில் 3/4 கப்பு தண்ணி விடுறேன் நான். இந்த தண்ணி கொதிக்குது. இதில் நான் இந்த 200 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறத சேர்த்துடுறேன். இது முதல்ல கரையட்டும். இது வந்து கம்பி பாகு வர வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வைக்கணும். கரைஞ்சிடுச்சு. இப்போ இது கொதிக்கணும். இது கலரி விட்டுட்டே தான் இருக்கணும்னு நடுவில் நடுவில் விட்டு விட்டு கலரிட்டே இருக்கணும். இது நல்லா நுர வருது பாருங்கள். இந்த மாதிரி திக்காக நுர வரும்போது கம்பி பாகு இருக்கும். அப்போ தான் நம்ம கம்பி பாகு டெஸ்ட் பண்ணணும். இப்போ பாகு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். திக்காக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா கிளறிட்டு தண்ணியில் கையை வச்சுட்டு நீங்கள் கொஞ்சமாக இதை எடுத்து பாருங்கள். கம்பி பதம் கம்பி வருது பாருங்கள், உடையாத கம்பி. இதுதான் கம்பி பதம். இப்போ நான் வந்து இதை மாற்றி வச்சுருக்கேன் மிக்சியிலேருந்து. இதை நான் சேர்த்துடுறேன். இஞ்சி அரைச்சி விழுது கொஞ்சம் சேர்த்துடுறேன். இது நம்ம ஒன்றா சேர்த்து நல்லா கலரலாம். இப்போது ஒன்றுமே இல்லை, ரெண்டே இன்க்ரீடியன்ட் தான். இதில் ரொம்ப நல்ல சூப்பரான இஞ்சி முறப்பா உங்களுக்கு கிடைக்கும். இது ஜீரண சக்திக்கு நல்லது. இஞ்சியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அது ஸ்வீட்டாக இருக்கிறதுனால குழந்தைங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க. இது இப்போ நீங்கள் கலரும் பொழுது நல்லா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது அடி விட்டு சைடெல்லாம் விட்டு விலகி வரும். அப்போ தான் உங்களுக்கு இது ஆயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். நல்லா கெட்டியாகி வரும். அப்போ நம்ம ஒரு தட்டில் இதை மாற்றணும். ஒரு தட்டில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன் ரெடியாக. ஒரு அரை கப்பு தண்ணியும் போதுமானது. முக்கால் கொட்டிடவே தான் இவ்வளோ நேரம் இழுக்குது. நீங்கள் அந்த காலத்தில் அம்மியில் வச்சு அரைக்கிறதுனால அவங்க தண்ணியை ஊற்ற மாட்டாங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டி வருது. அடி விட ஆரம்பிக்குது பாருங்கள்.
இது வந்து ஒரு இடத்துல அடி விடுது, ஒரு இடத்துல விடலை. அதுதான் நம்ம எப்போ எடுக்கணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த பபுள்ஸாக வருது. இது வந்து ஃபுல்லாகவே பபுள்ஸாக வரணும். ஃபுல்லாக நிறைய வந்துச்சு பாருங்கள். எங்கேயுமே பேன்லேயே பிடிக்கலை பாருங்கள். இந்த நெய் தடவுன தட்டில் இதை ஊற்றிடலாம். இது சமமாக பிரிகிற மாதிரி வச்சுருங்க. இது ஆறட்டும். இப்போ இன்னும் காஞ்சிருக்கு, இன்னும் முழுசாக காயலை. அதுக்குள்ளே கொஞ்சம் நல்லாவே ஆழமாக போட்டுடுங்க. இல்லைன்னா அப்புறம் எடுக்கிறது கஷ்டமாயிடும். இப்படி போட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் விடலாம். ஸோ இது நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம் பாருங்கள். இப்படி எடுத்துருங்க. ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம கிளாஸ் ஜாரில் போட்டு மூடி வச்சிடலாம். எத்தனை நாள் வேணாலும் இருக்கும், அப்படியே யூஸ் பண்ணலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.